இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று நாற்பத்தி மூன்று பத்தை நாம் வாசிக்கின்ற போது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்றாட வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பார்த்து ஆண்டவருக்கு பிரியம் எது என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் நாம் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு போதித்து நம்மை செம்மையான பாதையிலே நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசாலம் நிறைந்த இந்த உலகத்திலே மனிதன் தன் சுய சித்தத்தின்படியே வாழ்ந்து கொண்டிருப்பதையும், எப்படியாவது நான் வளர்ச்சி அடைய வேண்டும் அல்லது நான் மிகப்பெரிய பணக்காரனாய் மாறிவிட வேண்டும் என்று சொல்லி வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை குறித்து பிரசங்கி சொல்லுகின்ற பொழுது எல்லாம் மாயை, எல்லாம் அழிந்து போகிற காரியம் என்பதை குறித்து மிக தெளிவாக அவர் கர்த்தருடைய ஆண்டவரை கொண்டு, கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு நன்றாய் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவர் எனக்கு எதை போதிக்கிறாரோ அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இது அழிந்து போகிற ஒரு உலகம். அல்லது இந்த வாழ்க்கை கொஞ்ச காலம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே பரலோகத்திற்கு ஒத்த ஒரு நிழலாட்டம் இந்த பூலோக வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஜனங்களுக்கும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் இருக்கலாம்.
இந்த உலகத்திலே அநேக சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். இந்த உலகத்திலே புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கலாம். ஆனாலும் நாம் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பார்க்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமானது என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து நாம் செயல்பட வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடக்க வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்னபடி கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று ஒவ்வொரு நாளும் நாம் சோதித்து பார்த்து கர்த்தருடைய வழிகளிலே நாம் பலமாய் நடக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த பூலோக வாழ்க்கை என்பது ஒருவேளை பரலோகத்திற்கு ஒத்த நற்செயல்கள் நிறைந்த ஒரு அனுபவம் உடையவர்களாக, பரிசுத்தம் நிறைந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் முடிவிலே அல்லது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையிலே நாம் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு நமக்கு நன்றாய் போதித்து நம்மை வழிநடத்தவர் போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நாம் அறிந்து ஆண்டவரை நோக்கி காத்திருந்து உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி கர்த்தருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் அறியும்படியாய் நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் நம்மை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்வு, ஒரு அழியாத வாழ்வு உண்டு என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனவே அந்த அழியாத வாழ்வை அல்லது நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அவருக்கு பிரியமானதை நாம் ஒவ்வொரு நாளும் செய்கிறோம். அவருடைய செய்கையாய் நாம் மாறிவிடுகிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்போம். ஆண்டவர், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு உம்முடைய விருப்பம் என்ன, இன்றைக்கு நான் எப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்கு பிரியமானதை செய்ய நமக்கு போதிக்கிறார்.
ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே அநேகருக்கு முன்பதாக அல்லது பாவம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட வாழ்ந்து அவரை பின்பற்றுகிற ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நோவா தன் காலத்திலே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். நோவா காலத்து ஜனங்கள் சீர்கெட்டு போனார்கள். ஆனாலும் அவர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவர்களாக காணப்பட்டார்கள். அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடினாலே, தேவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தபடினாலே ஆண்டவர் அவனுக்கு போதித்து அவனை ஒரு பரிசுத்த ஜனமாக நிலைநாட்டி இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாவமும் அக்கிரமமும் பெருகி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் உங்களோடு கூட பேசி உங்களை நன்றாய் நடத்துவார். நீங்கள் இந்த பூலோக வாழ்க்கையிலே உங்களை கரைபிடித்து விடாதபடிக்கு மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியான கிருபையை கொடுப்பார். எப்படி நோவா ஜலப்பிரவாகம் வந்தபோது காக்கப்பட்டாரோ அவரும் அவருடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்களோ, அப்படியே இரண்டாம் வருகையிலே நாம் கர்த்தருடைய பார்வையிலே அவரால் காக்கப்பட்டு ஒரு நித்திய ஜீவனை, அழிவில்லாத ஒரு வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு அதிகமாய் உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.